அனைவருக்கும் வணக்கம். நான் கருவூரார் சித்த வைத்தியசாலை டாக்டர் எஸ் ராஜப்பன். இந்த நீரிழிவு நோயாளிய அதை பற்றி ஒரு விஷயங்கள் சொன்னாலே போதும், எல்லாருக்கும் புரியக்கூடியது தான். அதாவது சுருக்கமாக சொன்னால், இந்த கால் விரல்கள் எடுத்து மாற்ற வேண்டிய நிலைமை வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முழங்கால் கூட வெட்டி மாற்றுற நிலைமைக்கு அந்த சுகரு ரொம்ப அந்த நிலைக்கு ஆயிரும். அது பல மருத்துவத்தில், அதுவும் ஆங்கில மருத்துவத்தில் அதெல்லாம் கட்டுப்பட வாய்ப்பு இல்லை. அது மக்களுக்கு இப்போ தெரியுது. இருந்தாலும் அந்த நிலைமைக்கு வந்தவங்களுக்கு காலை வெட்டி மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுள் கொடுத்த அந்த உறுப்புகள் காலம் பூரா நம்மளோடவே இருக்கட்டும். அதுக்கு உங்களுக்கு ஒரு மண்டலம் 48 நாள் மருந்து போதும். இனி உங்களுக்கு அந்த கால் வரல முழங்கால மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. பூர்ண சுகமாகும் நம்பலாம்.